ஒருத்தவங்க என்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க, நானும் பதிலுக்கு அவங்கள காயப்படுத்த போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. அப்படி நினைத்தாலே அந்த கஷ்டம் மீண்டும் மீண்டும் நம்மை தாக்கி கொண்டே இருக்குங்க. பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை முற்றிலும் மாறி போய் விடுங்க. நான் பட்ட கஷ்டத்தையும் காயத்தையும் அந்த வலியையும் அந்த வேதனையும் அவங்களும் உணரணும், படணும். அப்பத்தான் என்னுடைய வேதனை என்னன்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சி நம்மளை காயப்படுத்தியவங்களை நம்ம பழி வாங்கணும் நினச்சோம் அப்படின்னா நம்ம ஆனந்தமாக வாழ முடியாது, முழுமையாக ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியாதுங்க. அதனால பழி வாங்குற எண்ணத்தை கைவிட்டுட்டு நம்மளை காயப்படுத்தியவங்களை தள்ளி வச்சு பார்க்கணுங்க. எதனால நம்மளை காயப்படுத்தினாங்க, எதனால நம்மளை புறக்கணிச்சாங்க, என்ன காரணம், எதற்கு அப்படின்னு சிந்திச்சு புரிதலோடு செயல்படணுங்க. அப்பத்தான் அந்த வினாவிற்கு ஏற்ற விடை வந்து நமக்கு கிடைக்குங்க. இந்த காரணத்துக்காக இவங்க நம்மளை புறக்கணிச்சாங்க, நம்மளை கஷ்டப்படுத்தினாங்க, இது ஒரு விஷயமா அப்படின்னு போயிரும். இந்த விஷயத்துக்கு போய் நம்மளும் அவங்கள காயப்படுத்தணும், பழி வாங்கணும்னு நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சிந்தனை வந்து தோன்றுங்க. நம்மளை ஆனந்தப்படுத்தாத மனிதர்களாக இருக்கட்டும், சிந்தனைகளாக கூட இருக்கட்டுங்க, அதை அப்படியே விட்டு விட வேண்டுங்க. தள்ளி நின்று அதை ஒதுக்கி தள்ளி விட்டு சிரித்து விட்டு போக வேண்டுங்க. காயப்படுத்தியவர்களை அவங்க முன்னாடி நம்ம புன்னகையை சிந்தி விட்டு போனோம் அப்படின்னா அந்த புன்னகையே அவங்களுடைய மனதை துளைக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கும். இப்படிப்பட்டவங்களை போய் நம்ம காயப்படுத்திட்டோமே, இவங்களை போய் நம்ம துன்பப்படுத்திட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவங்களுக்குள்ள தோன்றி தோன்றி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றத்தை தான் நம்ம கொண்டு வரணும். நம்ம அழகானவங்களா இருந்திருப்போம், நல்லவங்களா இருந்திருப்போம். ஆனா காயப்படுத்தியவர்களை நம்ம காயப்படுத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சா அப்படின்னா நம்மளுடைய அழகு போயிரும், நம்மளுடைய மனம் வந்து நிலையாக இருக்காது, நிம்மதி இழந்துருவோம், அமைதியை இழந்துருவோம், இன்பத்தை இழந்துருவோம், மிருகங்களுக்கும் கீழாக போய்விடுவோம்ங்க. அதனால காயப்படுத்தியவர்களை தள்ளி வைத்து பார்ப்போம். வாழ்க வளர்க வளத்துடன்.